சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று மக்களே, அதிமுகவின் அலுவலகத்தை அதிரவிட்ட இடி ரைடு, அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம முழுமையா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத இந்த காணொலியில முழுமையா பார்த்திடலாம். அதாவது வருமானத்துக்கு அதிகமா வந்து சொத்து குவித்ததா பாத்தீங்கன்னா அதிமுகவுடைய எம்எல்ஏ வீட்டுல லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து காலையில காலையில இருந்து சோதனை நடத்தி நடத்திக்கிட்டே இருக்காங்க. அதாவது கோவை மாநகர மாவட்ட அதிமுக செயலாளராக இருப்பவர் தான் அம்மன் கே அர்ஜுனன். அவர் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டு கோவை மாவட்டத்துக்கு வடக்கு தொகுதி எம்எல்ஏவா வந்து பணி நியமனம் வந்து செஞ்சிருந்தாங்க. இதுக்கு முன்பா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு காலகட்டத்துல கோவை மாவட்ட தெற்கு தொகுதிக்கு அதிமுகவுடைய எம்எல்ஏவாக இருந்தாரு. இவரது மனைவி விஜயலட்சுமி. எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனன் சுண்டக்காமத்தூர் சாலையில மூன்றாவது வீதியில திருநகர்ல உள்ள தனது குடும்பத்துடன் வீட்டுல வந்து வசிச்சிருக்காரு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில ஆறு மணில இருந்து கூடுதல் எஸ்பி திவ்யா தலைமையிலான கோவை மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் பாத்தீங்கன்னா எம்எல்ஏ அம்மன் கே அர்ஜுனன் வீட்டுக்கு விரைந்து வந்திருக்காங்க. வெளியாட்கள் யாருமே உள்ள நுழையாத மாதிரியும் வீட்டுல உள்ள செல்போன்களுக்கு ஜாமர் வச்சு ஆஃப் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா கே அர்ஜுனனிடம் வருமானத்துக்கு அதிகமா வந்து சொத்து சேர்த்து உள்ளதாக பாத்தீங்கன்னா உங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில உங்களோட வீட்டு மற்றும் அலுவலகத்துல சோதனை நடத்த உத்தரவு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு தற்போது வந்து அதிரடி சோதனையை வந்து மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க லஞ்ச ஒழிப்புத்துறை. அவரோட வீட்டுல மட்டும் இல்லாம அவரோட அலுவலகம், அதாவது அதிமுகவுடைய அலுவலகத்துக்கே விரைந்து சென்று இடி ரைடு வந்து நடத்தியிருக்காங்க. இதுல மூணு புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி வந்து தற்போது கைப்பற்றப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் தங்கம், வைரம், வைடூரியம் போன்ற சில பல ஆவணங்களை வந்து கைப்பற்றிருக்காங்க இடி ரைடு. இதனால அவருக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் கட்சியில பெருசா சொல்ல போனா கட்சியில இவருக்கு வந்து எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அவரு எம்எல்ஏவா தான் தொடருவாரு. ஆனாலும் அதிமுக ஒரு கேவலப்பட்ட ஒரு கட்சின்னு தான் சொல்லணும். ஆனாலும் அதிமுக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுபோக இடி ரைடுல கண்டிப்பா அம்மன் கே அர்ஜுனன் பாத்தீங்கன்னா கைது செய்யப்படுவார்ன்ற மாதிரி சில வதந்திகள்லாம் போய்கிட்டு இருக்கு. இது வதந்திகள்ல நம்பகத்தகுந்தமான ஒரு உண்மையும் கூட. ஸோ வாங்க இதை பற்றி அடுத்த காணொலியில் முழுமையாக காணலாம். நன்றி, வணக்கம்.